இலங்கை கடற்படையின் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து தமிழர் கட்சியின் பாலமுரளி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமேஸ்வரத்தில் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்குளத்தோர் எழுச்சிக் கழகம் தலைவர் கவிக்குமார் தாய் தமிழர் கட்சி தலைவர் பி பாண்டியன் உள்ளிட்ட தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் அரசு இந்திய அரசுடு கீட்டி பாதுகாப்பு வளர்ச்சியை பாதுகாப்பு வழங்க பாதுகாப்பு வளர்ச்சியை பாதுகாப்பு வழங்க தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய பாதுகாப்பு வழங்க பாதுகாப்பு

பாது <muchas>

தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு strength if you have unlimited salah de <coughs>